வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ச்சுனா எம்பி விடுவித்துள்ள முக்கிய அறிவிப்பு. போலீசில் மாற்றங்கள் அவசியம், ஜனாதிபதி தெரிவிப்பு. குடியிருக்க வீடு காணி இல்லை, ஜனாதிபதிக்கு தனது நிலைப்பாட்டை சென்றடையும் வரை நடைப்பயணம் ஆரம்பித்த தம்பதியினர். சிஐடியில் ஆஜரானார் மைத்திரி. ஊடகவியலாளர்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல், இருவர் பலி. யாழ்ப்பாணத்தில் பசு ஒன்று மூன்று கன்றுகளை ஈன்ற அரிய நிகழ்வு. சட்டம் ஒழுங்கு மற்றும் மேலாதிக்கத்தை உறுதி செய்வதற்கு இலங்கை போலீசின் சாதகமான மாற்றம் அவசியம் என்று ஜனாதிபதி anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தும் தொடர்பில் இலங்கை போலீஸ் மீது குடிமக்கள் நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் அதனை பேணுவது போலீஸ் திணைக்களத்தின் பொறுப்பு என்றும் ஜனாதிபதி anurakumara Dissanayake வலியுறுத்தியுள்ளார். களுத்துறை கட்டுக்குருந்த விசேட அதிரடிப்படை பயிற்சி முகாமில் நேற்று நடைபெற்ற எண்பத்தி இரண்டாவது அடிப்படை பயிற்சி பாடநெறியை நிறைவு செய்து வெளியேறு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி anurakumara Dissanayake இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். பல துறைகள் வீழ்ச்சியடைந்துள்ள தருணத்தில் நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தி அரசியல் அதிகாரத்தை மாற்ற பிரஜைகள் நடவடிக்கை எடுத்ததை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அரசியல் அதிகாரத்தை மாற்றுவதன் மூலமாக மாத்திரம் ஒரு நாடு வெற்றி பெறாது என்றும் அனைத்து துறைகளிலும் சாதகமான மாற்றம் தேவை எனவும் சுட்டிக்காட்டினார். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் பொறுப்பு புதிய போலீஸ் அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும் அதனை பாதுகாக்கும் அதே வேளையில் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் மற்றும் போதைப் பொருட்களுக்கு இந்த நாடு பலியாக இடமாகாது என்றும் ஜனாதிபதி anurakumara Dissanayake வலியுறுத்தியுள்ளார். இளைய தலைமுறையில் தாய் நாட்டின் பொறுப்பை தங்கள் தோள்களில் ஏற்று தங்கள் எதிர்காலத்தினையும் நாட்டின் எதிர்காலத்தையும் சாதகமான திசையில் கொண்டு செல்ல பாடுபட வேண்டும் என்றும் இலங்கை போலீஸ் நிரந்தர சேவையில் இணைவது வலுவாக முன்னெடுப்பாகும் என்பதனையும் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். அவசர நிலைமைகளில் பிரஜைகளுக்கு விசேட அதிரடிப்படை வழங்கி வரும் சேவைகள் மிகவும் பாராட்டத்தக்கது என்றும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மிக மிக அரிதாக இடம்பெறும் சில நிகழ்வுகளில் பசு ஒன்று மூன்று கன்றுகளை ஈன்ற அரிய நிகழ்வு வடமராட்சியில் இடம்பெற்றுள்ளது. வடமராட்சி உடுப்பிட்டி லக்னாவத்தை பகுதியில் விவசாயி ஒருவர் விலங்கு வேளாண்மையிலும் ஈடுபட்டு வருகிறார். இவ்விவசாயியின் பசுமாடு நேற்று முன்தினம் மூன்று கன்றுகளை ஈன்றுள்ளது. இரண்டு நாம்பன் ஒரு பசுக்கன்று ஈன்றுள்ளதானது இலங்கையிலேயே முதலாவதாக இருக்கலாம் என விவசாயி மகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். மூன்று கன்று குட்டிகளும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றது.
அச்சலு அச்சுவேலியிலிருந்து நடைப்பயணத்தை இளங்குடும்பத்தினர் நேற்று முன்தினம் மாலை முதல் ஆரம்பித்துள்ளனர். ஏழு வயதான ஆண் பிள்ளை மற்றும் ஆறு வயதுடைய பெண் பிள்ளையுடன் கணவர் மனைவி நால்வதாக குறித்த நடைப்பயணத்தை ஆரம்பித்துள்ளார்கள். இந்த நாட்டில் ஜனாதிபதி anurakumara dissanayakaவின் கவனத்துக்கு சென்றடையும் வரை நடைப்பயணத்தை மேற்கொள்வதாக இக்கலீபன் நடைப்பயணி தெரிவித்துள்ளார். ஆனால் இவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வடமாகாண ஆளுநரை சந்தித்துள்ளார்கள். இதன்போது ஆளுநர் நா. வேதநாயகன் இவர்களுக்கான காணியினை பெற்றுக் கொடுக்கும் பொருட்டு மருதங்கேணி பிரதேச செயலர் க. பிரகாமூர்த்தி அவர்களை தொடர்பு கொண்டு ஆவண செய்யுமாறு கோரியுள்ளார். ஆளுநரின் கோரிக்கைக்கு அமைய மருதங்கேணி பிரதேச செயலர் க. பிரபாமூர்த்தி நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை, தமிழ் மக்களின் ஒரு வாக்கு கூட உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு போகக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி வடக்கச்சி பிரதேசத்தில் கட்சியின் ஏற்பாட்டாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை இவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாகியுள்ளார். அரசியல்வாதிகள் உட்பட பல நபர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்கியமை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதியை தவறாக பயன்படுத்திய அரசியல்வாதிகள் மற்றும் தனிநபர்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை நேற்று கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்தது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பகல் ஒரு மணியிலிருந்து குற்றப்புலனாய்வுத்துறைக்கு வந்து மாலை ஐந்து நாற்பது மணியில் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். இலங்கை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனன் ராமநாதா டிக்டாக் செயலி குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்து புலம்பெயர் தமிழ் சமூகத்துடனான தொடர்பை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை அறிவித்துள்ளார். அவர் தனது அறிக்கையில் டிக்டாக்கில் இதுவரை ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்து வந்திருக்கிறது. இதனால் ஏற்பட்ட நன்மைகளை விட தீமைகளே அதிகம். பலரின் உண்மையான முகங்கள் இந்த செயலியின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தொடங்கப்பட்ட இது பின்னர் பிரபல்யமடைந்தவுடன் அதன் உள்நோக்கங்கள் மாறி பலர் தங்கள் சுயரூபத்தை தமிழ் சமூகத்துக்கு வெளிப்படுத்தியுள்ளார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலம்பெயர் மக்களுடன் தொடர்புகளை பேணுவது காலத்தின் தேவை மட்டுமல்ல, அது எங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். டிக்டாக் தளங்களை எந்த காரணங்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அவை அந்த நோக்கங்களுக்காகவே செயற்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து தனது சொந்த தளத்தில் புலம்பெயர் தமிழ் சமூகத்துடன் நேரடியாக உரையாடுவதற்கு ஒரு திட்டத்தை அவர் அறிவித்துள்ளார். இன்று முதல் ஒவ்வொரு திங்கள், புதன், சனிக்கிழமைகளிலும் தேவைப்படும் அவசர நாட்களிலும் புலம்பெயர் தமிழ் சமூகம் என்னுடன் நேரடியாக இணைந்து உங்கள் சந்தேகங்களையும் மதிப்புமிக்க ஆலோசனைகளையும் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் மட்டும் ஒதுக்கப்படும். முன்கூட்டியே தொடர்பு கொண்டு உங்களை அடையாளப்படுத்தி இணைந்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் எச்சரிக்கையாக எந்த காரணத்துக்காகவும் முறையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தினால் அது என்னுடன் உரையாடும் கடைசி நாளாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த அறிவிப்பு தமிழ் சமூகத்துக்கும் புலம்பெயர் மக்களுக்கும் இடையே நேரடி தொடர்பை ஏற்படுத்துவதற்கான முக்கிய நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. எனது தந்தையும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவின் உடல்நிலை குறித்து சமூக ஊடகங்களில் வெளியான சமீபத்திய கூற்றுக்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச மறைத்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்த பிறகு ஊடகவியலாளர்களிடம் பேசிய namal, தனது தந்தை நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாகவும் ஒல்லையின் வதந்திகளால் கூறப்படுவது போல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். நான் வீட்டுக்கு சென்றபோது அவர் அங்கே இருந்தார். எல்லாம் சாதாரணமாக இருந்தது. சமூக ஊடகங்களில் பரவும் கதைகள் வெறுமனவே உண்மைக்கு புறம்பானவை என்று முன்னாள் ஜனாதிபதியின் நல்வாழ்வு குறித்து ஊகங்கள் பதிலளித்த போது namal இவ்வாறு கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர்களை ஒட்டிய குற்றத்தில் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்ட முகமது ருஸ்டி பிணையில் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள வணிக வர்த்தக வளாகத்தில் வைத்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்ட ருஸ்டி பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அந்தக்கல்ல நீதிமன்றத்தில் நேற்று ஆயர்படுத்திய நிலையில் அவரை நீதிமன்றம் பிணையில் விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு அறிக்கை இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்திடம் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதல் டிசம்பர் வரை சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த தொகை மதிப்பு முதற்கட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் குடிசனம், குடிசன வளர்ச்சி மற்றும் மாவட்ட அடிப்படையிலான சனத்தொகை பரவல் பற்றிய இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் அபிவிருத்தி செயல்முறைக்கான கொள்கைகள் மற்றும் திட்டங்களை வகுக்க அரசாங்கம் அல்லாத ஏனைய நிறுவனங்களுக்கு இந்த குடிசன கணக்கெடுப்பின் மூலம் சேகரிக்கப்படும் தகவல்கள் மிகவும் முக்கியமானவை. குடிசன தொகை மதிப்பு வரலாற்றில் முதல் முறையாக லேப்டாப் கணனிகள் மற்றும் கைபேசிகளை பயன்படுத்தி தரவுகள் சேகரிப்பு மேற்கொள்ளப்பட்டமை விசேட அம்சமாகும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுடன் தொடர்புடைய வன்முறை செயல்கள் மற்றும் தேர்தல்கள் சட்டங்களை மீறியமை குறித்து மேலும் ஒன்பது முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாத்திரம் இந்த முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. வாய்மொழி மிரட்டல் சம்பவம் தொடர்பாக திஸ்ஸ மகாராம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பெறப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக மத்துகம, பதுரலிய, அழுத்கம, களுத்துறை தெற்கு, முல்லேரியா, களனி மற்றும் ராகம ஆகிய போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றன. மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டல திணைக்களம் முன்னெச்சரிக்கை அறிவிப்பை விடுவித்துள்ளது. நேற்று பிற்பகல் இரண்டு மணிக்கு வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு இன்றிரவு பதினோரு மணி வரை அமுலில் இருக்கும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் மூவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். எனவே மின்னலினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.